ஸ்ரீலங்காவின் பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் பேராசிரியர் சந்தன அபேரத்னவுடன் ஸ்ரீலங்காவுக்கான கனேடிய தூதுவர் எரிக் வால்ஸ் உடனுடன் கலந்துரையாடல் நடத்தியுள்ளனர். அமெரிக்காவின் கியூபெக் மாகாணத்தில் பயன்படுத்தப்படும் முக்கிய மொழி பிரெஞ்சு மொழியாக இருந்தாலும் சேவைகளை பெறும்போது வாடிக்கையாளர்கள் ஆங்கிலத்தை பயன்படுத்தும் வகையில் நாட்டில் சேவைகள் வழங்கப்படுவதாக அவர் கூறியுள்ளார். பன்மொழி மக்கள் தொகை கொண்ட இலங்கையில் குறிப்பாக பொது சேவைகளை வழங்குவதில் அலுவல் மொழிக் கொள்கையை செயல்படுத்துவதில் இரு தரப்பினரும் கவனம் செலுத்தியுள்ளதாக ஸ்ரீலங்காவின் பொது நிர்வாக அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. பொது சேவைகள் மற்றும் மாகாண பொது சேவைகளை வழங்குவதில் சேவை பெறுநர்கள் தங்களுக்கு வசதியான மொழியில் சேவைகளை பெறுவதற்கு தேவையான ஆரம்ப நடவடிக்கைகள் தற்போது நடைபெற்று வருவதாகவும் அமைச்சர் சந்தன அபேரத்தின இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். உத்தியோகபூர்வ மொழிக் கொள்கைக்கு ஏற்ப இந்த செயல்முறைகளை மேலும் எளிதாகவும் விரிவானதாகவும் மாற்றுவதில் அமைச்சு கவனம் செலுத்துவதாகவும் அவர் கூறியுள்ளார். அலுவல்கள் மொழிக் கொள்கையை செயல்படுத்துவதில் அரசாங்கத்தின் விசேட தலையீடு இருப்பதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். மொழி பயன்பாட்டு சிக்கல்கள் இல்லாத முறையான திறமையான பொதுச் சேவை மிக விரைவில் வழங்கப்படும் எனவும் கலாநிதி சந்தன அபேரத்தின எரிக் வால்ஸிடம் தெரிவித்துள்ளார்.